வணக்கம், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி திரு எம்ஜிஆர் நடித்த நாடோடி மன்னன் அந்த படத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வந்து வெளியாகிருக்கு. இதில் வந்து இயக்கம் தயாரிப்பு வந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் தான், எம்ஜிஆர் பிக்சர்ஸ். வசனம் வந்து கண்ணதாசன் எழுதியிருக்காருங்க. இசை வந்து சுப்பையா நாயுடு. சரியான ஒரு படங்க, செம பாட்டுங்க. அந்த காலத்தில் ஒரு புகழ்பெற்ற படம். வெளி தீவுக்கு போகிற மாதிரி அது வரும். அந்த கேவா கலர் முத முதல்ல தமிழில் வந்து பயன்படுத்தப்பட்ட படம் வந்து அந்த நாடோடி மன்னன். பாதி படம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கும், பாதி படம் வந்து கேவா கலர், இந்த ரோஸ் கலர் மாதிரி இருக்கும் அந்த அவ்வளோ பொருள் செலவில் அந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு வந்து மதுரை வீரன் தான் வந்து ஒரு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு மொத்தமாக. அப்புறம் ரெண்டாவது படம் வந்து அந்த நாடோடி மன்னன் தாங்க, ஒரு கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணுச்சு. அன்றைக்கி இருந்த ஒரு டிக்கெட் ரேட்டு, அன்றைக்கி இருந்த ஒரு இந்த விஷயத்தை வச்சு ஒரு கோடி ரூபாங்கிறது பெரிய விஷயமாக அந்த காலத்தில் பார்க்கப்பட்டதுங்க. சூப்பர் ஹிட்டு திரைப்படங்க, அழகான படம், எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு படங்க. அதில் பாடல்கள்லாம் செம ஹிட்டாக இருக்கும். திரு பானுமதி அவர்களும் அதில் நடிச்சிருக்காங்க, அவங்களும் பாட்டு படிப்பாங்க, நல்லாயிருக்கும். அந்த பாட்டெல்லாம் வந்து கேட்கறதுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். காடு விளைஞ்சு என்ன மச்சான் கையங்களந்தாண்டே மிச்சங்கிற மாதிரி அந்த பாட்டு. இன்னும் எல்லா பாட்டுமே தூங்காதே தம்பி தூங்காதே, எல்லா பாடல்களும் எல்லா பாட்டும் சூப்பராகவே இருக்குங்க. விருப்பம் இருக்கும்போது அந்த நெட்டில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.